இது ரொம்பவே முக்கியமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு 4-5 நாளாகவே நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் முடியலை. ஏன்னா இந்த புத்தகம் கொடுத்த தாக்கம்ன்றது அந்த அளவுக்கு இருக்கும். இது வரைக்கும் எந்த புத்தகத்தையும் வந்து படிச்சுட்டு படிக்கும்போது கைகளெல்லாம் நடுங்கி போய் கீழே வச்சதில்லை. அப்படியான ஒரு புத்தகம் இது. தொட்டி அப்படின்றது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தமிழ்நாடு எல்லைகளுக்குள்ளே இருக்கிற ஒரு கிராமம். அங்கே சோழகர்கள் அப்படின்ற பழங்குடியின மக்கள் வாழ்கிறாங்க. இங்கே 1980களின் இறுதியிலையும் அந்த 90களின் முதல் பாதியிலையும் வந்து வீரப்பன் தேடுதல் வேட்டை அப்படின்ற பேரில் அந்த இடத்துல அதிரடிப்படையினர் நுழையிறாங்க. அந்த அதிரடிப்படையினரால் அந்த மக்கள் என்னவெல்லாம் கஷ்டத்துக்கு உள்ளானாங்க அப்படின்றத பதிவு பண்ணுறது தான் இந்த நாவல். இது வந்து ஒரு நாவல். இங்கே நம்ம ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்காகட்டும், இல்லை மெரினாவில் நடந்த துப்பாக்கி சூடுகளாகட்டும், இல்லை தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூடுகளாகட்டும், இது எல்லாமே வந்து நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்குது. இந்த நகரத்தில் இவ்வளோ வெளிச்சம் இருக்கிற பகுதிகளிலேயே மக்கள் என்னவா நடத்தப்படுறாங்க அப்படின்னா, அந்த காடுகளில் அடர்ந்த இருளுக்குள்ள இந்த மக்கள் என்னவா நடத்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணுறீங்களோ அதையும் விட அதிகமான கொடுமைகள் அங்கே நடந்தது. ஒரு சின்ன பகுதியை அவர் இதில் பதிவு பண்ணியிருக்காரு. இது இந்த அரசும் இந்த அரச படையும் என்னவாக இருக்கும் அப்படின்றத நமக்கு தோலுரிச்சு காட்டும்.